andhagan படம் நம்ம டாப் ஸ்டார் prashanthுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு கம்பேக் படம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த படத்தோட வசூல் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. படம் பார்த்த யாருமே வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை, எல்லாருமே பாசிட்டிவான ரிசல்ட் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த படத்தோட 3 நாட்கள் வசூல் விவரம் தெரிய வந்திருக்கு. அதாவது முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே 75 லட்சம் தான் வந்துச்சு தமிழ்நாட்டு பாக்ஸ் ஆஃபீஸில். அதுக்கப்புறம் இரண்டாவது நாட்கள் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 50 லட்சம். மூன்றாவது நாள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கோடி வசூல். ஸோ நாளுக்கு நாள் வசூல் அதிகமாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் 3 நாட்களில் 4 கோடியே 25 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடாக இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் 4 கோடி 25 லட்சம். வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் prashanthுக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கடைசி கால படங்கள் கடந்த ஒரு 10-15 வருஷமாக பெரிய அளவில் ஹிட்டே ஆகலை, ஓப்பனிங் இல்லை. ஆனால் இந்த andhagan படம் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக மாற்றிருக்குது. ஸோ prashanth அவர்கள் இப்போ இப்படி ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துட்டாரு. இனி வரும் காலங்களில் இந்த படம் இன்னும் எவ்வளவு வசூல் பண்ணும், எவ்வளோ கோடிகளை சாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி இப்போ பீக்கில் இருக்கிற இயக்குநர்கள் நம்ம டாப் ஸ்டார் prashanthை வச்சு எடுத்தால் அந்த படங்களோட வசூல் மிகப்பெரிய சாதனை படைக்கும். விரைவில் 100 கோடி வசூல் படங்களையும் அவர் பீக்கில் இருக்கும்போது எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி அளவுக்கு கொடுத்துருவார் அப்படின்னு தான் நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ andhagan படம் இவ்வளோ பெரிய வசூலை குவிச்சுக்கு இருக்கிறது prashanth ரசிகர்களுக்கு எப்படியெல்லாம் உற்சாகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.